வணக்கம். வறியார்க்கு ஒன்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரத்துடைத்து. அதாவது வறியவர்களுக்கு ஒரு பொருளை கொடுப்பதே ஈகை எனப்படுவது, மற்றவர்களுக்கு கொடுப்பதெல்லாம் பயன் எதிர்பார்க்கும் தன்மை உடையது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. எல்லாருமே தானம் தர்மம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா எப்படி பண்றோம் அதான் விஷயம். கோயில்ல இல்ல மற்ற இடங்கள்லாம் அன்னதானம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க கிட்ட போய் கேட்டோம்னா, ஏன் இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு கேட்டோம்னா, இந்த மாதிரி பிள்ளைங்க என் பொண்ணுக்கோ பையனுக்கோ குழந்தை இல்லை, குழந்தை பிறக்கணுன்றதுக்காக பண்றோம், இல்லை இன்னும் கல்யாணம் கைகூடி வரல என் பிள்ளைங்களுக்கு, அதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன், இல்லை தொழில் வியாபாரம் நல்லா நடக்கணும் அதுக்காக பண்றோம், ஏதோ ஒன்று எதிர்பார்த்து. இன்னும் சிலர்லாம் ஜாதகத்துல கட்டம் சரியில்லைன்னு சொல்றாங்க, இந்த தர்மம் இந்த தானம் கொடுத்தா சரியாயிடும்னு சொன்னாங்க, அதுக்காக பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னுவாங்க. சிலர்லாம் நிறைய நல்ல காரியங்கள்லாம் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டா புண்ணியம் நிறைய கிடைக்கும் இந்த மாதிரிலாம் செய்யும் போது அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர்லாம் கோயில்ல போய் பணத்தை கொட்டுவாங்க. அவங்களே நினைச்சுக்கிறாங்க கடவுள் அருள் நிறைய கிடைக்கும் இந்த மாதிரிலாம் பண்ணும்போது. இன்னும் எவ்வளோ இருக்கு இல்லையா? சிலர்லாம் தானம் தர்மம் பண்றாங்க, பா எவ்வளோ நல்லவன்பா நீ அப்படின்னு சொன்ன கேட்டா, ஆமா இந்த மாதிரிலாம் பண்ணாதான் இந்த ஊர்ல ஒரு பெரும் புள்ளியா என்னையும் ஏத்துப்பாங்க, அந்த மரியாதை எதிர்பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னுவாங்க. போல எல்லாமே ஏதோ ஒரு எதிர்பார்ப்போட தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி செய்யறது ஈகையே கிடையாது அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. அப்ப என்ன ஈகை? ஈகைனா என்ன அப்படின்னா, நம்மை விட எளியவர்கள், ஏழைகள், ஆதரவற்றவர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவர்கள் ஏதோ ஒரு துன்பப்படும் போது, கஷ்டத்துல இருக்கும்போது அதை பார்த்து, ஒவ்வொரு வார்த்தையும் முக்கியம் கவனிங்க, அதை பார்த்து அதை பொறுக்க முடியாம மனம் நெகிழ்ந்து நமக்குள்ள கருணையும் இரக்கமும் வரும். அந்த கருணையோட இரக்கத்தோட மத்தவங்களுக்கு செய்யற தானமும் தர்மமும் தான் ஈகை. அதுதான் உண்மையான தானம் தர்மம் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார். சரி, அதாவது எப்படி மனம் நெகிழும்? நம்ம பார்த்திருப்போம், சிலர்லாம் சாப்பாடு சாப்பிட்டே ரொம்ப 2-3 நாளாச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதை கேட்ட உடனே மனசு தாங்காது நமக்கெல்லாம்.
எப்படிங்க நம்ம ஒரு நாளைக்கு எவ்வளவு சாப்பிட்டுக்கிட்டே தானே இருக்கோம். டீ, காஃபி, சாப்பாடு மட்டும் இல்லை, ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்ஸு, இன்னும் எவ்வளவோ சாப்பிட்டுருக்கோம். ஆனா ஒரு தரப்புல இருந்து எங்களுக்கு சாப்பாடே இல்லை அப்படின்னு சொல்லும் போது அதை விட ஒரு கொடுமை எதுவுமே இல்லை. அதை பார்த்துமே மனம் நெகிழல, அதை கேட்டுமே மனம் நெகிழலன்னா அப்படி அவங்க மனிதர்களே இல்லை. இன்னும் சில பேர்லாம் இருக்கிறாங்க, தாத்தா பாட்டிலாம் இருப்பாங்க, பிள்ளைகள் இருப்பாங்க, கவனிச்சுக்க மாட்டாங்க. இல்ல பிள்ளைகள் இல்லாம இருக்கலாம், ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. அதை பார்த்து நமக்கு மனம் நெகிழும் இல்லையா, ஒரு இரக்கம் வரும். இன்னும் சில பேரு நல்லா படிக்கிற பிள்ளைங்களா இருப்பாங்க, ஆனா வசதி இருக்காது. அவங்க தாய் தந்தை சொல்லுவாங்க, என் பிள்ளை நல்லா படிக்கும், ஆனா படிக்க வைக்கிறதுக்கு தான் என்கிட்ட எந்த பணமும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது நமக்கு மனம் நெகிழ்ந்துரும். இன்னும் குழந்தைங்களா இருப்பாங்க. அவங்க இவங்க குழந்தைங்களா இருக்கும்போதே அவங்க அப்பா இறந்துருவாங்க. இப்ப அந்த குழந்தைகள் இந்த பொருளாதாரம் கிடைக்காம இந்த உலக வாழ்க்கையை நடத்துறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அதை பார்க்கும் போதே நமக்கு மனம் நெகிழ்ந்துரும், நம்மளால தாங்க முடியாது. போல எவ்வளோ இருக்கு இல்லைங்களா? நோயால அவதிப்பட்டுட்டு இருப்பாங்க, வசதி இருக்காது ட்ரீட்மெண்ட் பண்றதுக்கு. இதெல்லாம் பார்த்து நமக்குள்ள இரக்கம் கருணை வரும். அதோட நிறுத்திக்காம நம்மளால முடிந்த உதவிகளை நம்ம செய்யறோம் இல்லையா? இதை விட ஒரு பெரிய விஷயம் இந்த உலகத்திலே கிடையாது. சத்தியமா சொல்றேன். இத பத்தி பேசுறதுக்கு எனக்கு எந்த தகுதியுமே இல்லை. பேசணுமே அப்படிங்கிறதுக்காக பேசுறேன். அவ்வளோ பெரிய விஷயம் இந்த ஈகை. கடவுள் அவன் பெரிய நிலையில இருக்கிறாரு, அவரை விட நம்ம தாழ்ந்த நிலையில ஏழ்மையான நிலையில இருக்கிறோம். அவரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்னதான் பணக்காரா இருந்தா கூட ஏழ்மைதான். நம்ம ஏதோ ஒரு இறைவன் கிட்ட கேக்குறோம், அவர் நமக்கு கருணை செய்யறாரு. அந்த பெரிய கருணை கிட்ட இருந்து நம்ம கருணை வாங்கிக்கிறோம். அது போல நமக்கு கீழே ஏழைகள் இருக்கிறாங்க இல்லையா, ஆதரவற்றவர்கள் இருக்கிறாங்க, அவர்களுக்கு நாம கருணை செய்யறோம். அந்த பெரிய கருணை நமக்கு செய்து நம்ம சின்ன கருணையை நமக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு செய்யறோம். அந்த கருணையும் இந்த பெரிய கருணையும் இந்த சின்ன கருணையும் மேட்ச் ஆயிடுது இல்லையா? இப்போ அந்த இறைவனுடைய கருணை முழுமையா நமக்குள்ள வந்துரும்.
அவ்வளவு அருள் வரும்னா அந்த அருள் வெள்ளம் நமக்குள்ள பாயும். நம்ம என்ன கேட்டாலும் நடக்கும், நம்ம என்ன சொன்னாலும் நடக்கும், நம்ம என்ன நினைக்கிறோமோ நடக்கும். நம்ம கேட்கவே வேண்டாம், நம்ம இறைவன் கிட்ட இது கூட அது கூடன்னு கேட்கவே வேண்டாம். ஆனா அவ்வளவு அருள் நமக்குள்ள பாஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்ம கருணை செய்யும் போது அவ்வளவு கருணை, கருணைக்கு அவ்வளவு பவர் இருக்கு. நம்ம சுத்தி எந்த தீய சக்திகளுமே இருக்காது, கெட்டவங்க எதிரிகள் யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி ஒரு ப்ரொடெக்ஷன் நமக்கு கிடைக்கும். அதாவது சொல்ல வார்த்தையே கிடையாது. அந்த கருணைக்கும் இரக்கத்துக்கும் அந்த நாம அந்த கருணையோட செய்யக்கூடிய ஈகைக்கும் அதனுடைய பலன் என்ன அப்படின்னு நம்ம சொல்ல வார்த்தைகளே கிடையாது. அவ்வளவு பலன் இருக்கு. வள்ளலார் சொல்லுவாரு, உயிர் இரக்கமே கடவுள் வழிபாடு, உயிர் இரக்கமே மோட்ச வீட்டின் திறவுகோல். சாதாரண உலகியல் வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய விஷயங்களுக்கு மட்டும் இல்ல, நன்மைகளுக்கு மட்டும் இல்ல, நம்ம பரகதி அடையணும்னா கூட, இறைவனுடைய பதத்தை சேர்க்கணும்னா கூட அதற்கும் வழி கருணை தான், இரக்கம் தான் அப்படின்னு வள்ளுவர் சொல்றாரு. இது வள்ளலார் சொல்றாரு. அதாவது வள்ளலார் யாரு? சாதாரண ஆள் கிடையாது. அவரை பத்தி நம்ம தமிழ்நாட்டுல இருக்கிறவங்களுக்கே நிறைய பேருக்கு தெரியாது யார் வள்ளலார். தன்னுடைய உடலையே ஜோதியில ஐக்கியமானவர், ஐக்கியமாக்கியவர், மரணமில்லா வாழ்வு பெற்றவர். பேர்பட்டவர் சொல்றாரு, என்னை ஏறா நிலைமிசை ஏற்றி வைத்தது ஜீவர்கள் பால் வைத்த தயவுதான் அப்படின்னு சொல்றாரு. அதாவது என்னன்னா, என்னை இவ்வளோ தூரம் இவ்வளோ பெரிய நிலைக்கு என்னை ஏற்றியது மரணமில்லா பெருவாழ்வு நான் பெறுவதற்கு வழி வகுத்தது என்ன, என்ன அதற்கு காரணம் அப்படின்னா தயவு தான். இந்த உயிர்கள் கிட்ட நான் காட்டின தயவு, கருணை தான் காரணம் அப்படின்னு சொல்றாரு. அவ்வளோ பெரிய விஷயம் கருணை, இரக்கம், அதோடு நாம் செய்யக்கூடிய ஈகை. வாழ்க வளமுடன். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.